Katchatheevu அந்தோணியார் உற்சவத்திற்காக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய அன்பு உறவுகளே, வருக வருக வருக.
மக்களே வணக்கம். நான் Kadal Osai F M ஆர்ஜிலடின். Katchatheevu திருப்பயணம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. இமிக்ரேஷனுக்காக பயணிகள் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் உள்ள போட்டிங் ஹார்பர். ஸோ இங்கே தான் வந்து இமிக்ரேஷன் ப்ராசஸ் எல்லாம் நடக்கும்.
நினைக்கிறேன். பொறுப்பாளர்கள் மெயின் லிஸ்ட் தயார் நிலையில் வச்சுக்கோங்க. பயணிகள் உங்களுடைய அடையாள அட்டை, ஆதார் அடையாள அட்டை மற்றும் உங்களுக்காக திருப்பயணத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம் ஒட்டிய அடையாள அட்டை, இது போக பயணிகள் சுய அறிக்கைன்னு ஒரு படிவம் ஒன்று கொடுப்பாங்க. அந்த சுய அறிக்கை படிவம் கண்டிப்பாக இருக்கணும். அந்த சுய அறிக்கை படிவம், அப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் தயார் நிலையில் இருங்க. அடுத்த அறிவிப்பு வந்த உடனே பதினொன்றாம் எண் படகு, பன்னிரெண்டாம் எண் படகு ஆகியவை அழைக்கப்படுவார்கள். அந்த படகு
இமிக்ரேஷன் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நம்மளோட லக்கேஜ் எல்லாமே செக் பண்ணுறாங்க. ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் லைன் இருக்குது.
விசைப்படகு நம்பர் ஏழு லிஸ்ட் வரல, குரு வரல.
Katchatheevu போகிறதுக்கு போட்டில் எல்லாருமே ஏறிட்டோம். பயணிகள் எல்லாருக்கும் லைஃப் ஜாக்கெட் கொடுத்துருக்குறாங்க. தூரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்திய எல்லை கண்ணுக்கு தெரியுது. தூரத்தில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் தெரியுது, பட் கேமராவில் தெரியலை. பக்கத்தில் Katchatheevu பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியன் கோஸ்ட் கார்டு இருக்கிறாங்க. ஸோ கடைசி சோதனைன்னு நினைக்கிறேன். போட் நம்பரு, போட்டில் எத்தனை பேர்னு கேட்குறாங்க. கேட்டுட்டு போங்கப்பா அப்படின்றாப்புல. இந்தியன் நேவியோட செக்கிங் போய்கிட்டு இருக்கு. வெயிட் பண்ண சொல்கிறாங்க. தீவா ஸ்ரீலங்கா பார்டருக்குள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் கோஸ்ட் கார்டோட செக்கிங் இருந்துச்சு. ஸோ இப்போ செக்கிங்கை முடிச்சுட்டு அடுத்ததாக நேராக கச்சத்தீவுக்குள்ளே போக போகிறோம்.
இதுதான் Katchatheevu. ரொம்ப ஆர்வமாக ஆரம்பித்த பயணம் சந்தோஷமாக வந்துருச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இலங்கை பயணிகள் இறங்குறதுக்கு ஒரு இறங்கு இறங்கு தளமும், இந்திய பயணிகள் இறங்குறதுக்கு ஒரு இறங்கு தளமும் வச்சுருக்கிறாங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா தூரத்தில் இலங்கை பக்தர்கள் நிறையா பேர் வந்துட்டாங்க. அவங்களோட ஃபைபர் படகை மேலே ஏற்றி வச்சுருக்கிறாங்க. ஸ்ரீலங்கன் நேவி.
வாங்க வாங்க, சும்மா வாங்க. அடி கயிறு மடக்கி போட்டியா ப்ரோ? இருங்க ப்ரோ.
வாங்கோ வாங்கோ, வருக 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 அன்பு உறவுகளே, வருக, வாங்கோ வாங்கோ.
மூணு கிலோ பால்கோவா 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 ஒன்றரை கிலோ.
Katchatheevu அந்தோணியார் உற்சவத்திற்காக வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய அன்பு உறவுகளே, வருக வருக வருக, வாங்கோ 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 வாங்கோ, வருக வருக அன்பு உறவுகளே, வாங்கோ வாங்கோ, அவதானமா இறங்குங்கோ, அவதானமா இறங்குங்க, வாங்கோ.
போட்
போட்டை நிற்கிறார்கள் எத்தனை பேர்?
இல்ல, போட் நிக்குது, கொஞ்சம் மடங்கு.
சரி, வாங்க வாங்க. ஓகே, நன்றி நன்றி, வாங்க, நன்றி.
இறங்கியாச்சு. Thank you. Hi sir. Thank you thank you. Hello hi
படகு கொஞ்சம் மடங்க.
hi. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறோம்.
எங்க பார்த்த மாதிரி இருக்கு உங்களை.
நம்மளா வருஷம் வருஷம் வருவோம்.
வேற ஏதாவது எங்க ஃபேஸ்புக்?
ஆமாம், கடலோசை எஃப்எம்னு. வாவ், நல்ல அன்போட வரவேற்கிறாங்க. நன்றி.
தீவெங்கும் சுற்றி ஸ்ரீலங்கா கொடிகள். கச்சத்தீவில் காலடி எடுத்து வச்சதும் இந்தியர்களுக்கு ஒரு பகுதியும் ஸ்ரீலங்காக்காரங்களுக்கு ஒரு பகுதியும் இருக்குது. Hi sir. Hi. அவர் தமிழில் தான் பேசுகிறாரு.
எல்லாரும் தமிழ் பேசுவாங்க, நம்ம சிங்கள பாஷை கற்றுக்கிட்டு
பொதுமக்கள் காத்திருக்கும் பப்ளிக் வெயிட்டிங் ஏரியா.
காத்திருக்கும், அவ்வளோதான். பொதுமக்கள் காத்திருக்கும்.
ஓகே, அப்படியே செக்கிங்குள்ளே ஓடுவோம்.
இது அங்க டேங்க் கட்டி வச்சிருக்காங்க, தண்ணியை கொடுப்பாங்க டேங்க்.
செக்கிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ முடிச்சுட்டு கரெக்டாக தீவுக்குள்ளே வந்தாச்சு. இதான் ஆர்ச்சு. ஸோ போன வருஷம் இந்த ஆர்ச் வைக்கலன்னு நினைக்கிறேன், இந்த வருஷம் வச்சுருக்காங்க. போன வருஷம் திருவிழாக்கே வரல, அதுக்கு முந்தின வருஷம். ரெண்டு நாட்டிலையுமே ஹெவியான செக்கப்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக உள்ளே வரவங்க களைப்பாக வருவாங்க. தீவோட நுழைவாயிலே பார்த்தீங்கன்னா ஜூஸ் வச்சுருக்குறாங்க ஃப்ரீயா. எவ்வளோண்ணா ஜூஸு?
நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா. அது அங்கேயே இருக்கட்டும்.
நாங்கள் ஃபஸ்ட் பண்ணி கொடுத்தோம்.
ஹலோ,
வணக்கம், அனைவரும் வருக.
நல்லா இல்லையா? யார எடுத்துறேன் எடுத்துறேன். ஃபுல்லாக ஜூஸ் கடை தான்.
முன்னேற்றம் பெறவும், வரதன் குடும்பம் உடல் நலம் வேண்டியும், மயூரன் குடும்பம், காந்தன் குடும்பம் உடல்நலம் வேண்டியும் ஒப்புக் கொடுக்கிறார்கள். பத்மலிங்கம் மேரி அனஸ்டீனா பெர்னாண்டோ நன்றி திருப்பலியை ஒப்புக் கொடுக்கிறார்கள்.
மக்களே பார்த்தீங்கன்னா எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் தான் கச்சத்தீவில் ரொம்ப க்ரௌடு வந்ததாக எல்லோரும் சொல்கிறாங்க. எல்லோரும் சொல்கிறது உண்மைதான். நான் பயங்கர க்ரௌடு. இது மூணாவது வருஷம் வந்திருக்கிறேன் நான். ஸோ எதிர்பார்த்ததை விட கூட்டம் வந்து அலை மோதுது.
இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இங்கே நிறையா கடைகள் இருக்குது. விலைவாசி ரொம்ப அதிகமாக தெரியுது. நம்மளால் பொருட்கள், அதாவது இந்திய மதிப்புக்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. நமக்கே ஐயோ என்னப்பா இவ்வளோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நிறைய பேர் அப்படி தான் ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கடலையோ ரோசரியோ வாங்கிட்டு போகலான்ற மாதிரி நான் பண்ணியிருக்கிறேன். நிறையா பேர் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. சாப்பாடும் பார்த்தீங்கன்னா நம்ம இலங்கை நேவி சார்பாக சாண்ட்விச் மாதிரி நைட்டு கொடுத்தாங்க. காலையில் வெறும் ஒரு பண்ணும் வாழைப்பழமும் கொடுத்தாங்க.
காணுகிறான்.
ஸோ இப்போ காலையில் திருவிழா திருப்பலி நடந்துக்கிட்டு இருக்குது.
எனவே நாம்
அப்படியே நாம் தீவை ஒரு ரவுண்ட் அடிக்கலாம் சுற்றி எப்படி இருக்குது அப்படின்னு.
இந்த எண்ணம் என்பது என்ன? பாவம்.
என்ன தான் நிறைய இடத்துல குப்பை தொட்டி வச்சாலும்
பல்வேறு ஆசைகள். புத்தர் சொல்கிறார், ஆசையே காரணம் என்று சொன்னார் புத்தர்.
மக்கள் நடமாட்டம்னு வந்துட்டாலே அந்த இடம் வந்து அசுத்தமாக தான் ஆயிடுது.
ஆசையை அருமென்கள், ஆசையை அருமென்கள், ஈசனோடு ஆயினும் ஆசையை அருமென்கள் என்று புத்தர் சொன்னார்.
வாட்டர் ஃபெசிலிட்டி அப்புறம் வந்து டாய்லெட்டு இது எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருந்தாங்க.
எனவே இந்த ஆசைதான் மனிதனுடைய பாவங்களுக்கு காரணமாக ஆகிறது.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா திருவிழா திருப்பலி போய்கிட்டு இருக்குது.
ஆசை மட்டுமல்ல, பேராசைப்படுகிற மனிதர்களும் இருக்கிறார்கள். தங்கள் வாழ்வுக்கு தேவையானது மட்டுமல்ல, அதற்கு மேலும் மேலும் வசதிகள் குவிய வேண்டும் என்று மனிதர்கள் நினைக்கிறார்.
அப்படியே நம்ம உள்ளே போய் க்ரௌடுக்குள்ளெல்லாம் போய் எப்படி இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
அதனால்தான் கவிஞர் எழுதினார், மேகங்கள் மோதி வானங்கள் காயமடைவதில்லை, வண்டுகள் மோதி மலர்கள் காயமடைவதில்லை, அலைகள் மோதி புற்கள் காயமடைவதில்லை.
இந்தியாவிலேருந்து ஒரு நாலாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. ஸ்ரீலங்காலேருந்து ஆறாயிரம் ஏழாயிரத்துக்கு மேலே வந்திருக்கதா சொல்கிறாங்க.
அந்தோ பரிதாபம், மனித மனத்தை ஆசைகள் மோதும் போது மனிதன் காயப்பட்டு போகிறான். மேகங்கள் மோதி வானங்கள் காயமடைவதில்லை, வண்டுகள் மோதி மலர்கள் காயமடைவதில்லை, அலைகள் மோதி பாறைகள் காயமடைவதில்லை, பனித்துளி மோதி புற்கள் காயமடைவதில்லை. அந்தோ பரிதாபம், மனித மனத்தை ஆசைகள் மோதும் போது மனிதன் காயப்பட்டு போகிறான். இதிலே ஆசை என்று சொல்லுகிற பொழுது கெட்ட ஆசை, நல்ல ஆசையும் இருக்கிறது. அது நல்லதுதான். நான் நல்லவனாக இருக்க வேண்டும், உண்மை உள்ளவனாக இருக்க வேண்டும், என் மனைவிக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் பிரமாணிக்கமுடையவனாக இருக்க வேண்டும், கடினமாக உழைப்பவனாக இருக்க வேண்டும், எல்லோரிடமும் நல்லவன் என்று பெயர் பெறுபவனாக இருக்க வேண்டும், கடவுளுடைய ஆசைக்கு உகந்தவனாக இருக்க வேண்டும் என்ற நல்ல ஆசைகள் இருக்க வேண்டும். ஆனால் நம்மிடம் தீய ஆசைகள் தான் நம்மை வந்து சூழ்ந்து கொள்கின்றன.
எனவே இந்த தீய ஆசைகள் தான் ஒரு கெட்ட சக்தியாக நம்மில் இருந்து பாவங்களை செய்ய வைக்கின்றன. நான் குருமானவராக இருந்த பொழுது சிறைச்சாலைகளிலே சென்று கைதிகளுக்கு உதவி செய்வது உண்டு. அவர்களுடைய குறைகளை கேட்டு அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்பது உண்டு. அப்பொழுது ஒரு கைதி சொன்னான், ஒரே ஒரு நிமிஷம் வந்த கோபத்தின் காரணமாக நான் என்னுடைய நண்பனையே கொன்று விட்டேன் ஃபாதர், அதனால் இப்பொழுது இருபது வருடமாக இந்த சிறைச்சாலையில் வாடுகிறேன் என்று சொன்னான். ஒரு நிமிடம் வந்த கோபத்தின் காரணமாக. இப்படித்தான் நம்முடைய தீய குணங்கள், தீய இச்சைகள் தீய சக்திகளாக மாறிவிடுகின்றன. அவைதான் நம்மை பாவம் செய்ய வைக்கின்றன.
தீவில் காலடி படாத இடமே இல்லை அப்படின்னு சொல்கிறத விட
எனவே இந்த பாவம் செய்வது நல்லது.
தீவில் படுத்து தூங்காத இடமே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம்.
நாமெல்லாம் பெரும்பாலும் நல்லவர்கள். எப்பொழுதுமே நாம் பாவம் செய்ய விரும்புவதில்லை. ஆனாலும் பாவம் செய்து கொண்டிருக்கிறோம். நாம் பலமுறை இனிமே இந்த பாவத்தை செய்வதில்லை என்று சொல்லுகிறேன் ஆனால் மறுநாள் மறுநாளே அதே பாவத்தை செய்து கொண்டிருக்கிறோம். தமிழ் திரைப்படத்தில் நாளை முதல் குடிக்க மாட்டேன், சத்தியமடி தங்கம், இனிமே தூங்கணும் குடிக்கிறேன் என்பது ஹியூமன் பிரடிக்கமெண்ட் என்று சொல்கிறார்கள்.
ரெண்டு மீனவர்களுக்கு நடுவில் சுவாரஸ்யமான உரையாடல் போய்கிட்டு இருக்குது.
மனித சூழல், மனித இயல்பாக இருக்கிறது. எனவே இந்த பாவத்தால், தீய நாட்டங்களால் நாம்
வழக்கமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இங்கே வந்தாலே ஒரு பாறை பக்கத்தில் போய் காமிப்போம்.
மேனியும் நாம் பாவம் செய்கிறோமா அதற்கு இந்திய மரபில் வருகிற ஒரு கதையை நான் சொல்லுகிறேன்.
ஸோ அந்த பாறையை போய் பார்க்கலாம்.
ஒரு மனிதர் ஐம்பது வயதுகளை தாண்டியவர். அவரை ஒரு
இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எட்டரை தான் ஆகுது டைமு. செம்ம வெயில் அடிச்சிட்டு இருக்குது. ஆக்சுவலாக பயங்கர வெயில். வெயில் மட்டும் இல்லைன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் மட்டும்தான் நல்லா இருந்தாங்க எல்லாருமே. மற்ற நேரம்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் எங்கடா ஏதாவது நிழல் இருக்குமா அப்படின்ற மாதிரி தான் ஒதுங்கி கிடந்தோம். எல்லோரும் கடல் குளிச்சுட்டு கிளம்பிட்டு இருக்கிறாங்க. Katchatheevu அப்படின்னாலே ஒரு அடையாள பாறை எங்களுக்கு இருக்குது. அது பாறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெரியுங்களா, ஒரு பாறையில் ஒரு செடி முளைச்சிருக்குல்ல, அந்த பாறை தான்.
ஒரு ஒரு வருஷம் இந்த பாறையை வந்து பக்கத்தில் பார்க்குறது எவ்வளோ தூரம் அந்த செடி வளர்ந்துருக்கு அப்படின்னு. இந்த வருஷம் எவ்வளோ தூரம் வளர்ந்து இந்த வருஷம் எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குது, அடுத்த வருஷம் வந்து எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அப்படியே பீச் ஓரத்தில் ஃபுல்லாக இலங்கை கொடிகள், மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியோட கடைசி நிலையில் இருக்காங்க. அதாவது இந்த தீவில் வாழ்க்கை ஃபுல்லாக எல்லாருமே மகிழ்ச்சியாக இருக்குன்றது தான் நம்மளோட ஆசை. ஸ்டோன் பெஞ்சஸ் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். போன வருஷம் வரும்போது கம்மியாக தான் இருந்துச்சு, இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இங்கே வரவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து கடல் குளிப்பீங்க. Katchatheevu ஆலயத்தோட பின் பக்கம். ஸோ நம்ம முன்னாடி போக முடியல, பயங்கர க்ரௌடு. அதனால் பின்னாடி எடுத்துட்டு மாதம் முடியவும் முன்னாடி போய் சர்ச்சுக்குள்ளெல்லாம் போய் பார்க்கலாம்.
இவருடைய உணர்வு நாணங்கள் முழுவதும் இறை நாணங்கள் மலரும். அதனால் தான் அவர் வாழும் காலத்திலேயே நிறைய கொடுமைகளை செய்தார். அவருடைய வார்த்தைக்கு ஆற்றல் இருந்தது. இதில் பார்த்தீர்கள் என்றால் பேசுபவர்கள் பல பேர் பேசுகிறோம். சில பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பின்னங்கால் படலையில தெரிவிக்க சில பேர் ஓடிடுவான். காரணம் பேசியே கொன்றுவான். ஜெயிலில் மூணு பேர் இருந்தாங்க. அப்போ அவங்க மூணு பேரும் தூக்கு தண்டனை கைதிகள். அவங்க தூக்கு தண்டனை நிறைவேற்ற முன்னாடி நீதிபதி கேட்டார், முதல் ஆளை பார்த்து, உன்னுடைய ஆசை என்னன்னு கேட்டார். கடைசி ஆசை, நான் ஒரு நாலஞ்சு பாக்கெட் சிகரெட்டை அட்டை
நாம் அனைவரும் யாழ்ப்பாணம் மேதகு முனைவர் ஜஸ்டின் ஞான பிரகாசம் ஆயர் அவர்களுக்கும் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். நம் அனைவருடைய.
கீழ்ப்படிதல் கடினமாக இருக்கிறது என்று சொன்னார். நான் சொன்னேன், அதெல்லாம் வயசுக்கு ஏற்ற மாதிரி கடினமாகும் அப்படின்னு சொன்னேன். மனசுறவு முப்பத்தஞ்சு வயசுல.
கடினமாக இருக்கும். ஏழ்மை என்பது இன்னொரு வரிசையில கடினமாக இருக்கும். கீழ்ப்படிதல் என்பது இன்னொரு வகையில கடினமாக இருக்கும். ஆனால் இந்த கீழ்ப்படிதலை பொறுத்தளவில் நம்முடைய திருமணங்கள் இருக்கிற போது கீழ்ப்படிஞ்சுக்கிறது நல்லது. காரணம் என்ன? நீங்க கீழ்ப்படிஞ்ச பிறகு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பிரச்சனையை பூரா யார் தூக்கி சுமக்கணும்? பிஷப்பு அல்லது சுப்பீரியர். ஆனால் நீங்கள் கீழ்ப்படியாமல் பிரச்சனை வந்ததுன்னா நீங்க தனியா தூக்கி சுமக்க வேண்டும். அந்த சுமை உங்களை அழுத்தி விட வாய்ப்பு இருக்கிறது. எனவே தான் இந்த கீழ்ப்படி.
வரணும்னு ஆசைப்படுறாங்க. இந்த ஒரு காட்சியை பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கிறீங்க கிளம்புற நேரத்தில் எவ்வளோ க்ரௌடு இருக்குன்னு. தாண்டி போட்டுக்கு போயிடுவோமான்லாம் தெரில. விடைகோடு எங்கள் நாடே. உண்மையாக சொல்லணும்னா வரும்போது ரொம்ப ஈஸியாக வந்துட்டாங்க. போகிறது தான் பெண்டு கலண்டுறது. இந்தியன் யா thank you. இஸ்தாதுதி. உறவுகளே சென்று வருகிறோம். யார் நம்மளை பார்க்கல. இந்தியா எஸ். இங்கேருந்து கிளம்பியாச்சு. Thank you. பாருங்க, கடற்கரையில் கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. Thank you thank you. கச்சத்தீவுலேருந்து விடை பெற்றாச்சு. மறுபடியும் அடுத்த வருஷம் சந்திப்போம்.